தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்றினர். பிரபல ஜிஆர்டி தங்க மாளிகை நிறுவனம் ஆக்கிரமித்து அமைத்த விளம்பர போர்டுகளை அகற்றி நடைபாதையை மீட்டது. வார விடுமுறை நாட்களிலும் பண்டிகை காலங்களிலும் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை நெரிசலில் சிக்கி தவிக்கும். தாம்பரம் பெருங்குளத்தூரை தாண்டுதியா என மீம்ஸ் பரவும் நிலையில் நெரிசல் ஏற்படும். இந்த நிலையில் அமைச்சர் தாமோ அன்பரசன் செங்கல்பட்டு ஆட்சியர் முன்னிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர், காவல்துறையினர், மாநகராட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு துறையினர்கள் ஒன்றாக நடத்தப்பட்ட கூட்டத்தில் முதலில் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் ஆக்கிரமிப்பை அகற்ற முடிவு செய்யப்பட்டது. இரண்டாவது நாளாக தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் நெடுஞ்சாலை மற்றும் நடைபாதைகளை ஆக்கிரமித்து தாழ்வாரங்கள், படிக்கட்டுகள், விளம்பர போர்டுகள் என பல்வேறு விதங்களில் ஆக்கிரமித்த இடங்களை ஜேசிபி இயந்திரம் மூலமாக அகற்றி சாலையை அகலப்படுத்தினர். இதில் பிரபல தங்கம் விற்கும் ஜிஆர்டி தங்க மாளிகை கடை தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் உள்ளது. இதன் முன்பாக நடைபாதையில் விளம்பர போர்டுகள் அமைத்தும் நடைபாதையில் அவர்களாக கான்கிரீட் கற்களை பதித்து ஆக்கிரமித்த இடத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றி சாலையை அகலப்படுத்தினர். அதேபோல் குரோம்பேட்டை MIT மேம்பாலம் சாலையில் ஏராளமான கடையினர் விளம்பர போர்டுகளை அமைத்திருந்தனர். அதனையும் நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றி சாலையை அகலப்படுத்தினர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.